ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் வித்தியாசமாக. வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் வந்து நீட்டமாக கட் பண்ணிடலாம் நம்ம. இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிடலாம் வாழைக்காயை நீட்டமாக. அப்போ தான் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வந்துட்டோம் எல்லாத்தையும். இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். காஞ்ச மிளகா சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நான் இருபது இருபத்தஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கல் உப்பு போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நறுக்கி வச்ச வாழைக்காயை இதில் போட்டுக்கலாம். இப்போ மசாலாவை இந்தமாரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம இது கூட இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சளும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேக வைக்க போகிறோம். இப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இது வேகட்டும். இப்போ வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதை இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம திருப்பி ஃப்ரை பண்ண போகிறோம். தாளிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். வாழைக்காய் தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சதையும் இது கூட போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தேவையான போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் ஃப்ரை.